தசமகா வித்யாக்களில் எட்டாவது தேவியான ஸ்ரீ பகளாமுகி தேவி மிகவும் சக்தி வாய்ந்த தேவியாவார். எதிரிகளின் நாவையும் தீய செயல்களையும் முடக்கும் ஸ்ரீ பகளாமுகி தேவி பிரம்மாஸ்திர ரூபிணி மற்றும் ஸ்தம்பன தேவி என்றும் அழைக்கப்படுகிறார். ஸ்ரீ பகளாமுகி தேவியின் மந்திரத்தை தினமும் ஜபித்து வர ஆயுள் கூடும், அடிக்கடி விபத்துகள், நோய்கள் ஏற்படாது, எதிரிகளின் கெட்ட செயல்கள் நம்மிடம் பலிக்காது. பகளாமுகி தேவி என்பவர் ருத்ர பகவானுக்கு உதவி செய்தவள். மஞ்சள் நிற பூ போன்ற மேனியை கொண்டவள். இவள் 8 கரங்களை கொண்டவள். இடது கரங்கள் பாசம், அங்குசம், சக்தி, வரம் ஆகியவற்றையும், வலது கரங்களில் வஜ்ரம், கதை, நாக்கு, அபயம் ஆகியவற்றையும் ஏந்தி இருக்கிறாள். இவள் அணியும் அனைத்தும் மஞ்சள் நிறம் கொண்ட பொருட்களே. புதிய காரியங்களில் பூரண வெற்றி பெறவும், மறைமுக எதிர்ப்புகள், தீவினை பாதிப்புகள் விலகவும் பௌர்ணமி தினங்களில் இந்த தேவியை வழிபடுவது விசேஷம். கிருத யுகத்தில் 3 பக்கங்களிலும் கடல் பொங்கி மகா பிரளயம் ஏற்பட்ட போது பாற்கடலில் பள்ளி கொண்ட ஸ்ரீமன் நாராயணன் சிவனை தியானிக்க அவர் பகளாமுகி தேவியின் மூல மந்திரத்தை பிரம்மாஸ்திரமாய் உபதேசம் செய்தார். மகாவிஷ்ணு பகளாமுகியை ஆராதனை செய்ய மகிழ்ச்சியடைந்த தேவி நீரில் தன்னுடைய விளையாட்டை நிகழ்த்த எண்ணி சௌராஷ்டிர தேசத்தில் உள்ள மஞ்சள் நீர் நிரம்பிய திருக்குளத்தில் பிரம்மாஸ்திர ரூபிணியாக அவதாரம் எடுத்து 3 உலகங்களையும் ஸ்தம்பிக்கச் செய்து சூறாவளி கடல் சீற்றத்தை நிறுத்தினாள். தேவரும் மும்மூர்த்திகளும் துதித்து ஸ்தம்பினி என்று போற்றினர். இவளே மதம் கொண்டு எதிர்த்த பஸ்மாசுரனிடம் இருந்து பரமனையும் காத்து நின்றாள். இந்த மகாசக்தியே திருவானைக்காவலில் அருளாட்சி புரியும் வாராகி தேவியின் அம்சமுடையவள். தன் தண்டத்தின் மூலம் பகளாமுகி தன் அடியவர்களின் தீய எண்ணங்களையும் அவர்களது எதிரிகளையும் அழித்தொழிப்பதாக சொல்லப்படுகிறது. நல்லனையெல்லாம் அருளும் பகளாமுகி தேவியை மனதார வழிபடும் அன்பர்களின் குடும்பத்தை எப்போதும் ரட்சித்து அருள்வாள். தீய சக்திகளின் நாவுகளை அடக்கும் பகளாமுகி தாயாரின் காயத்ரி மந்திரத்தை விஷ்ணு பிரம்மாவிற்கும் பிரம்மா சாங்கய யாயனர் என்ற மகரிஷிக்கும் உபதேசித்தார். சிவபெருமான் முருகனுக்கு இந்த மந்திரத்தை உபதேசித்து அதை பிரம்மாஸ்திரமாக பயன்படுத்தச் செய்தார் என்று புராணங்கள் கூறுகின்றது. பகளாமுகி தேவி காயத்ரி மந்திரம். ஓம் ஹ்ரீம் பிரம்மாஸ்திர வித்யாயை வித்மஹே பீதாம்பராயை தீமகி தன்னோ பகலா பிரஜோதயாத். எப்போதும் மகாவிஷ்ணு போன்று பீதாம்பரம் தரித்திருப்பதால் பீதாம்பசா என்று அழைக்கப்படுகிறாள். இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரித்து வந்தால் ஆபத்துகள் விலகி நண்பர்களிடத்தும் குடும்பத்தில் நல்லுறவும் மேம்பட்டு வாழ்க்கையில் சிக்கல்கள் தீர்ந்து ஆரோக்கியத்துடனும் வாழலாம். தேவியின் மந்திரத்தை நேர்மறையான எண்ணங்களுடன் உங்களின் பாதுகாப்பிற்கும் உலக நன்மைக்காகவும் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். கருணை உள்ளம் கொண்ட பகளாமுகி தேவியின் அருள் பெற்று அனைவரும் இன்புற்று வாழ்க.